சரிங்க, இப்ப திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நடக்கவிருக்கிறது.
ம்.
இந்த நிலையில் தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கோரி தமிழர் அமைப்புகள் மற்றும் தமிழர் கட்சிகள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமா, சமூக ஆர்வலர்கள்லாம் இப்போ
ஐயா அமைச்சர் ஐயா கூட, சேகர் பாபு ஐயா கூட இப்போ வந்து தமிழிலும் குடமுழுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க.
ஆமா, இது வந்து அந்த பேச்சே என்னன்னா வன்மமானது. தமிழிலும் நடத்தப்படும். நீ எங்க இருக்கிற? தமிழ்நாட்டுல இருக்கிறியா இல்ல வந்து வேற்று கிரகத்துல இருக்கிறியா, வேற நாட்டுல இருக்கிறியா? நீ அமைச்சர் தானே. நீ யாருக்கு அமைச்சர்? தமிழனுக்கு அமைச்சரா இல்ல வந்து வேற மொழிக்காரனுக்கு அமைச்சரா? தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னா என்ன புடுங்கிறதுக்கு நீ அமைச்சரா இருக்கிற தமிழ்நாட்டுல அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி.
என்ன
இது வந்து அநாகரிகமான பேச்சு. தமிழ்நாட்டுல தமிழை தாண்டி எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கம். இப்ப சமஸ்கிருதம் வந்து கோல வச்சுக்கிட்டு இருக்கு எல்லா கோயில்கள்லையும், பெருங்கோயில்கள்ல.
அவர்
அது ஒரு சிறிய கும்பல், ஒரு சின்ன கும்பல் வந்து உட்காந்துக்கிட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அவன் மொழியை வந்து அவனுக்கு அவனுடைய மொழியை பேசுறான். அவன் மொழியை சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்துக்கு இங்க வேலை கிடையாது. சமஸ்கிருதம் நீ பேசணும்னா நீ வந்து எங்கேயாவது போய் பேசு, எங்கேயாவது காட்டுக்குள்ள போ, எங்க நாட்டை விட்டு போய் அங்கிட்டு போய் பேசு. தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழருக்கு எதிராக இங்க வந்து ஒரு தமிழருடைய சமய வழிபாடுகள்ல பிற மொழியை கலக்கக்கூடாது. அந்த அந்த அதுதான் உங்களுக்கு அடிப்படை பிரச்சனையே. அப்ப தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா இதை விட அயோக்கியத்தனம் உலகத்துல ஒன்றும் கிடையாது. அப்போ சேகர் பாபு அவருடைய பின்னணியை பார்க்கும்போது அவர் ஒரு தெலுங்கர், அவர் வந்து ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த தெலுங்கர். அப்ப அவருக்கு என்ன
தெலுங்கரா இருந்தாலும் தமிழர்கள் தானே ஓட்டு போட்டு அவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க, அமைச்சராகவும் ஆக்கியிருக்காங்க இல்லையா?
அந்த மாதிரி சூழ்நிலைகள் தானே இருக்குது. திமுக வந்து இன்னைக்கு அவர்களுக்கு தானே பிரதிநிதித்துவம் கொடுக்குது. திராவிட கட்சி குறிப்பா திமுக அவர்களுக்கு தானே பிரதிநிதித்துவம் கொடுக்குது. அவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க. இன்னைக்கு அங்க போய் நீ வந்து திமுகவில் போய் பிரதிநிதித்துவத்தை வந்து தமிழர்கள் கேட்கறது என்பது வந்து அநாகரிகம். அது வந்து இன்னைக்கு நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். திமுக என்பது தெலுங்கர்களுக்கான அமைப்பு. அதுல போய் எங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடு, எங்களுக்கும் வந்து அமைச்சர் கொடு அப்படின்னு சொன்னா மயிரை கொடுப்பான் உனக்கு.
கடுமையான அமைச்சர்கள் நம்ம வந்து தவிர்க்கணும்.
அதாவது அப்படி இல்லை. அது அதாவது தமிழர்களுக்கான அமைப்பு இருக்குது. இன்னைக்கு இந்த தமிழ் எழுதி கட்சியெல்லாம் இருக்குது. அவர் தலைவர் சுபா இளவரசன் அவர்கள் வந்து 13 ஆண்டு காலம் சிறை. யாருக்காக சிறை போனார்?
தமிழர்
தமிழர்களுக்காக போராடி தமிழர்களை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற வகையில வந்து போராடி வந்து அவங்க வந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்புகளில் நீங்க வந்து தேர்தலில் நின்று ஆட்சி அதிகாரம் நோக்கி பயணிக்கணும். இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி விஷயங்களை. மீண்டும் மீண்டும் திமுகவா அதிமுகவா பிஜேபியா தேசிய கட்சியா நடக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் கடந்து தமிழர் அமைப்புகளை வந்து நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சால் மட்டும்தான் இன்னைக்கு தமிழர்கள் வந்து குறைஞ்சபட்ச உரிமைகளை கூட பாதுகாக்க முடியும். இன்னைக்கு உரிமைகள் கேட்கறதுக்கு இன்னைக்கு முடியலை, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு கோயிலில் முருகன் வந்து இன்னைக்கு சமீபத்தில் ஒரு மாநாடு நடத்தினாங்க பிஜேபி சார்பில், இந்து முன்னணி சார்பில், 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில்.
ம். 22ஆம் தேதி நடத்தினாங்க. மதுரை பாண்டி பாண்டி கோயில்.
அப்போ என்ன சொல்றாங்க, தமிழ் கடவுள் முருகன் எல்லாம் பேசுறான், தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன். என்ன மயத்துக்கு நீ வந்து சமஸ்கிருதத்தை பேசுற, அவன்கிட்ட புரியுமா?
ம்.
இப்போ நான்
ம்.
தமிழன் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், என்கிட்ட வந்து தசு புசுன்னு சமஸ்கிருதத்தில் பேசுறேன், எனக்கு என்ன தெரியும்?
சரி.
முருகன் தமிழ் கடவுள் தானே, என்ன மயத்துக்கு நீ வந்து சமஸ்கிருதத்தை பேசுற அவன்கிட்ட? அவனே உள்ள வச்சிருக்கிற, வெளியே பத்து நீ தானே அரசு வச்சிருக்கிற, கவர்மெண்ட் நீ தானே, ஜீவோ போடு, உள்ள வந்து சமஸ்கிருதர்களை அகற்று, தமிழனை கொண்டு ஐயா. ஏற்கனவே அப்படித்தானே இருந்தாங்க, பழனியில பண்டாரம் போன்றவர்கள் தானே இருந்தாங்க. அவங்கெல்லாம் அகற்றிட்டு வந்து அன்றைக்கு வந்து திருமலை நாயகர் காலத்துல வந்து சமஸ்கிருத மொழி பேசக்கூடிய பிராமணர்களை உள்ளொதுக்கி வச்ச பழனியில் இருக்கக்கூடிய அந்த ஓதுவார்கள் எடுத்தது. அப்போ இது எல்லாமே வந்து சமஸ்கிருத மயமாகவும் தெலுங்கு மயமாகவும் மாறுறதுக்கு இதெல்லாம் வந்து இது என்ன சுடுகாடா? இது இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுவீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்பதாக இந்த அநாகரிக செயலை கைவிடணும். இன்னும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, கோவில்களிலிருந்து முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தை அப்புறப்படுத்தி விட வேண்டும். கோயில்கள் வந்து பாண்டியர்கள் கட்டியது, சோழர்கள் கட்டியது, சேரர்கள் கட்டியது. அன்று மக்கள் உயிரை கொடுத்து எத்தனை பேர் செத்திருப்பாங்க ஒரு கோயிலை கட்டுறதுக்கு. தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் வந்து எத்தனை டன்னு கணக்கான அந்த கற்களை கொண்டு போய் வச்சிருக்கிறான். அந்த சுற்று வட்டாரத்தில் கல்லே இல்லை, அப்போ எங்கிருந்தோ எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறான். அப்போ எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ யானைகள், அந்த யானைகள்லாம் பழக்கி அவ எவ்வளோ உழைப்பு செலுத்தி ஒவ்வொரு கோயிலையும் கட்டியிருக்கும். தமிழர்களுடைய ரத்தம் இல்லையா அது? அந்த அந்த கோயில் உருவாக்கம் அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய உழைப்பு இல்லையா? அந்த உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக இன்னொருவனை வந்து உள்ள வந்து நிர்வாகத்தில் வச்சுக்கிட்டு சமஸ்கிருதம் பேசக்கூடியவர்களை உள்ள வச்சுக்கிட்டு தமிழர்களை வந்து தமிழ் நீசபாசன்னு அவன் பேசக்கூடிய அளவுல இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து அநாகரிகத்தினுடைய உச்சம். இது எங்களுடைய நாடு தமிழ்நாடு, எங்களுடைய மொழி தமிழ் மொழி, இது எங்களுடைய மண் தமிழ் மண். இங்க வந்து தமிழ் தான் பேசணும், தமிழில் தான் ஆட்சி நடத்தணும், தமிழில் தான் எல்லாமே.
வேற்று மொழிகளுக்கு இங்கே இடம் இல்லை. வேற்று மொழி பேசுகிறவன் நீ வந்து வேற எங்கேயாவது போய் பேசிக்கோ, அது வந்து உன்னுடைய விருப்பம். நாங்கள் வந்து இன்னொரு மொழிக்கான எதிரானவர்கள் அல்ல. எங்கள் மொழியை எக்காரணத்தை கொண்டும் எங்கேயும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அது கோயிலையும் சரி எங்கேயும் சரி. கோயில்களில் இனிமே தமிழர்களுக்கு நான் சொல்கிறேன், அங்கே போய் தமிழில் தான் அர்ச்சனை பண்ணுங்க. முதல்ல வந்து இந்த அர்ச்சனை கிர்ச்சனை எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு, கோயில்கள் என்பது உங்கள் முன்னோர்களுடைய அந்த கட்டிடக்கலை, அவருடைய கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தை போய் பாருங்க. இவங்களுக்கு காசை கொடுத்துட்டு உண்டியலில் காசை போட்டுட்டு இதெல்லாம் வந்து வீண் வேலை. முதல்ல அதை தூக்கி எறிங்க. நம்ம கோயில், உங்க கடவுளை நேருக்கு நேராக பாருங்க, புரோக்கர்களை வச்சு பார்க்காதீங்க. புரோக்கர்லாம் நமக்கு தேவையில்லை என்பதாக இனிமேல் இந்த குடமுழுக்கு இந்த இதெல்லாம் வந்து தமிழிலே நடத்தப்பட வேண்டும், பிற மொழி நடத்தப்படக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.